Senkan Seer நோக்கர்களே வணக்கம். சமீபத்துல சென்னை ஐ ஐ டி டைரக்டர் காமகோடி அவர்கள் சில முக்கியமா சிலதெல்லாம் சொல்லியிருக்காரு அந்த ஐஐடியை பத்தி. என்னன்னா அதுல மெயினா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஐஐடினாலே வந்து அது டைரக்ட் அட்மிஷன் கிடையாது. பிளஸ் டூ மார்க் தூக்கி குப்பையில போட்டுருவாங்க. அவங்க வந்து முதல்ல என்ன பண்ணுவாங்க, ப்ரிலிம் ப்ரிலிமினரி, அதாவது கழிச்சு கட்டுற எக்ஸாம்னு சொல்றோம்னு வச்சுங்களேன், அது அது வைப்பாங்க. அதுல பாதி பேர் கழிச்சுட்டு மீதி பேர் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு ஃபைனல் எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ அதுல வாங்குற மார்க்கை வச்சு தான் அட்மிஷன் கொடுக்கறது. இதை அவங்க வேற மாதிரி சொல்றாங்க, மெயின் எக்ஸாம் அட்வான்ஸ்டு எக்ஸாம்னு. என்ன மெயின் எக்ஸாம், என்ன அட்வான்ஸ்டு எக்ஸாம், என்ன அட்வான்ஸ்டு கோர்ஸா? அது ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட், அதுக்குன்னு அட்வான்ஸ் டெஸ்ட் அதெல்லாம் நம்ம பேர் அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. சரி, இப்ப நம்ம அந்த கான்ட்ரவர்சியல் வேணாம், இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த முதல் பரீட்சை இல்லைங்களா, அதாவது இவங்க மெயின் கோர்ஸ்னு சொல்றாங்க, அந்த மெயின் எக்ஸாம் எழுதிட்டு அதுல பாஸ் பண்ணியிருந்தாலே போருமா. இந்த இவர் ஒரு கோர்ஸ் ஒண்ணு ஏற்படுத்தியிருக்காரு, FACE, fine arts and cultural education. அதுக்கு என்னன்னா, இப்போ இந்த முதல் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டாங்க, ரெண்டாவது எக்ஸாம் பாஸ் பண்ணாங்கன்னா அதுல உள்ள ரேங்க் வச்சு தான் கொடுப்பாங்க. அப்படி அவங்க ரெண்டாவது எக்ஸாம் பாஸ் பண்ண பட்சத்துல அவங்களுக்கு தனியா ஒரு கோட்டா வச்சிருக்காரு, இந்த ஃபேஸ் கோட்டான்னு. அதனுடைய மார்க் இது வந்து இடம் வந்து முப்பத்தாறு சீட்டு வச்சிருக்காங்க. நினைச்சு பாருங்க, எவ்வளவு பிளஸ் டூ பையங்க இடம் இல்லாம கிடக்கும் போது முப்பத்தாறு சீட்டத்துக்கு உங்களை தான் கொடுக்குறாங்க. அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கர்நாடக சங்கீதம் இவங்களுக்கெல்லாம் வந்து கோச்சிங் சென்டருக்கு போறதுக்கு நேரம் இல்லையா ஐஐடி, அதனால அவங்க அவங்களுடைய எக்ஸாமுக்கு போயிடுறாங்களாம். எங்க இந்த ட்ரைனிங் எடுக்கிறாங்க இல்லைங்களா, கர்நாடக ட்ரைனிங், அங்க போயிருந்தாலாம். அதனால இவர் கன்செஷன் வச்சு ஒரு கோட்டா கொண்டு வந்திருக்காராம் இவர் புதுசா. ஓகே, ஏதாவது கொண்டு வாங்க. இப்ப நமக்கு என்ன இல்லைன்னா, நீங்க வந்து ஒரு நிறைய மார்க் வாங்குறோன்னு விட்டுட்டு இந்த ஃபேஸ் அதுக்கு குறைச்ச மார்க் இருந்தா கொடுக்குறீங்க, அதுதான் இப்ப பிரச்சனை. இப்போ தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவான், இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னு. அதாவது இது வந்து ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ். இப்ப கர்நாடக சங்கீதத்துக்கும் ஸ்போர்ட்ஸ்க்கும் அங்க என்ன வேலை, இவங்களால அங்க என்ன சாதிக்கிறாங்க, அது ஒண்ணு. அப்புறம் இன்னொரு பழமொழி பாருங்க, ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலு. ஒருத்தன் என்ன பண்ண முடியும், இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் வச்சு பண்ண முடியுமா? அதே மாதிரி போட்ல போக சொல்லலாம், இங்க ஒரு கால் இந்த போட்ல ஒரு கால் அந்த போட்ல வேற, இவன் கரை சேர முடியாது. இதுதான் இங்கிலீஷ் என்ன சொல்றான், one thing at a time and that done well is the best of rules as many can tell. ஒன்ன பண்ணு ஒரு நேரத்துல, அதை சரியா பண்ணு. நீங்க வந்து ஐஐடி மாதிரி ஒரு பிரில்லியன் கோர்ஸ்ல போய் கர்நாடக சங்கீதம் படிக்கிறவங்களுக்கும் ஸ்போர்ட்ஸ் கோட்டாங்கிற பேர்ல சிலருக்கும் எதுக்கு முப்பத்தாறு சீட்டை வீண் பண்றீங்க? இது ஒண்ணுங்க. அப்புறம் பாருங்க, இவர் இன்னும் ஒண்ணு வேற பண்ணியிருக்காரு. இந்த இவங்க வந்து இன்னும் ஒருத்தர் யார் தெரியுங்களா, இந்த மெயின் எக்ஸாம் எழுதுவாங்க இல்லைங்களா? அதாவது மெயின் எக்ஸாம் எழுதிட்ட உடனே இப்ப அடுத்தது என்ன போவாங்க, இவங்க சொல்ற அட்வான்ஸ், அதை எழுத வேண்டிய அவசியமே இல்லையா அவங்களுக்கு. இவங்க ஆன்லைன் கோர்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் இப்ப புதுசா ரெண்டு கோர்ஸ் வச்சிருக்காங்க. அது என்ன தெரியுங்களா? அதாவது B S electronics and B S data science. இதுல பாருங்க, பார்க்கறதுக்கு அட்ராக்ஷனா இருக்கும், பரவாயில்லையே ஆன்லைன்ல கூட பிடெக் கொடுப்பாங்களா? நீங்க பிடெக் எல்லாம் கொடுக்குறதுல, அவங்க பிஎஸ் பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் தான் கொடுக்குறாங்க. இவங்க என்னமோ சொல்றாங்க, இதை பாஸ் பண்ணா நீங்க போஸ்ட் கிராஜுவேட் கோர்ஸ்க்கு போகலான்ட்டு. ஆனா டிகிரியில மட்டும் பிஎஸ்ன்னு போட்டு தான் கொடுக்குறாங்க, பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ். அப்ப ரெகுலரா ஐஐடி படிக்கிறவனுக்கு என்ன பேரு? BTech R B. இதுதானேங்க நமக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். இதுல இந்த குவாலிஃபிகேஷன் வச்சிருக்காரு பாருங்க, ரொம்ப விசித்திரமா இருக்கும். எண்பத்தோரு வயசு வரைக்கும் படிக்கலாமா இந்த ஆன்லைனுக்கு? அந்த கோர்ஸ் ஃபீயை பாத்தீங்கன்னா மூன்றரை லட்சம். சுருக்கமா சொன்னா ஐஐடியா பணம் கலெக்ட் பண்றதுக்காக ஒரு இடமா அது? ஐஐடி பணம் கலெக்ட் பண்றதுக்காக வச்சுட்டு ஏன் சார் இந்த மாதிரிலாம்? ஒரு ஹையர் எஜுகேஷன் அது இந்தியாவிலே நம்பர் ஒன் எஜுகேஷன் நம்ம சொல்லிட்டு தெரியிறோம். இப்ப இந்த மாதிரி பாட்டம் எஜுகேஷனா இருக்கு. இதை விட ஒரு கூத்து அவர் சமீபத்துல சொல்லியிருக்காரு. என்ன தெரியுங்களா? அதாவது கணிதம் இல்லாம எதுவுமே இல்லையா, கர்நாடக இசைக்கும் கணிதத்துக்கும் ரொம்ப தொடர்பா, அதனால அந்த ரெண்டையும் இணைச்சு ஒரு கோர்ஸ் வைக்கிற போறாராம். அது என்ன கோர்ஸ்ன்னு சொல்ல, ஆனா நான் நினைக்கிறேன் இது காமகோடி கோர்ஸ்ன்னு வச்சுக்கலாம். காமகோடி கோர்ஸ். ஏன்னா அவர் பர்சனல் ஆராய்ச்சி பண்ணதுல என்னன்னா, இந்த மனுஷனுக்கு வந்து இது கர்நாடக சங்கீதத்துல ரொம்ப ஊறி போயிருக்காரு, பாடுறாரு, திறமையானவர் தான், அதுல எல்லாம் நான் ஒன்றும் குறை சொல்ல. அதே போல இன்னும் ஒண்ணும் பண்றாரு, கணிதத்துல சின்ன வயசுல இருந்தே அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். ஸோ இவருடைய இன்ட்ரெஸ்ட இந்த கணிதத்தையும் கம் இந்த கர்நாடக இசையும் எப்படி இணைக்கிறாரு பாருங்களேன். இப்படியா சார் தனிப்பட்டவர்கள் விருப்ப விருப்ப ஒரு கோர்ஸை போடுவாங்க. நான் ஒரு காமகோடி அவர்களை வந்து ஒன்றும் குத்தம் சொல்லல. இந்த மாதிரி ஏன் எண்பத்தோரு வயசு வரைக்கும் ஒரு பிஎஸ்சி டிகிரிக்கு மூணு லட்சம் கொடுத்து படிக்கணுமா? என்ன சார் பண்றீங்க? ஏன் சார் இப்படி எல்லாம் பண்றீங்க? அந்த டிகிரிக்கு வேல்யூ இருக்குமா? நீங்க சொல்றீங்க இல்ல இல்ல நான் போஸ்ட் கிராஜுவேட்டுக்கெல்லாம் கேட் எக்ஸாம் எழுதும்போது இதை மாதிரில படிச்சவங்களாம் வராங்கன்னு வருவாங்க, படிப்பாங்க. ஏன் எம்டெக் கோர்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு ஆள் கிடையாது ஐஐடில. ஏன்னா ஐஐடில அவன் பிடெக் கோர்ஸ் படிச்சாலே அவனுக்கு நிறைய சம்பளத்துல வெளிநாட்டுக்கு போயிடுறான். ஸோ எம்டெக் ஐஐடியில படிக்கிறவெல்லாம் அதர் காலேஜ்ல இருந்து படிச்ச பசங்க. நான் அதை இன்டர்வியூ பண்ணிருக்கேன் சில பசங்களுக்கு, அது இந்த பதிவுல வேணாம், அது என்ன லட்சணங்கிறது அது அப்புறம் சொல்றேன். அதனால வேஸ்டா போயிட்ட. ஐயோ, இந்த பிஎஸ் படிக்கிறவங்களுக்கு வந்து எம்டெக்லாம் கிடைக்குது, நல்ல கோர்ஸ் அப்படின்னு நீங்க சொல்றதால ஒன்றும் ஆயிரம் போடல, வேலை கிடைக்குமா? அது எப்படி? கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் படிக்கலாமா? லிமிட்டே கிடையாது, எவ்வளவு பேர்னாலும் அந்த ஆன்லைன்ல படிக்கலாமா? அது எப்படிங்க வேலை கிடைக்கும்? ஒரு பேச்சுலர் டிகிரிக்கு அது பிஎஸ்ன்னு கொடுத்துட்டு வேலை கிடைக்குமா? இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால நான் என்ன சொல்றேன், இவர் அந்த கோர்ஸ் ஒன்று ஏற்படுத்த போறாரு பாருங்க, அந்த கணிதத்தையும் கர்நாடக இசையும் சேர்த்து, அதுக்கு பேரு காமகோடி கோர்ஸ். அந்த காமகோடி கோர்ஸே இங்க நான் தலைப்பா கொடுத்துடலான்னு பாக்குறேன். நன்றி, வணக்கம்.